பொதுமக்களுக்கும் விவசாய பெருமக்களுக்கும் இங்கு கலந்து கொண்டுள்ள போராட்ட குழு ஒருங்கிணைப்பாளர்களுக்கும் நான் சார்ந்திருக்கிற தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் சார்பாக சிப்காட் என்ற ஒன்று பிரச்சனை நம் கண்முன்னே பூதகரமாக ஆடிக்கொண்டு இருக்கிறது. கொளத்துப்பாளையம் சிப்காட் வேண்டாம் என்று அனைத்து தரப்பு அதிகாரிகள் மீண்டும் மீண்டும் போராட்ட குழுவிடம் பதிவு செய்து கொண்டு எழுத்துப்பூர்வமாக கொடுத்து கொண்டு இருக்கிறார்கள். இதற்கு இரண்டு மாதங்களுக்கு முன்பு மாண்புமிகு மனிதவள மேம்பாட்டுத்துறை அமைச்சர் கயல்விழி செல்வராஜ் அவர்களை சந்தித்து கொளத்துப்பாளையம் சிப்காட் வந்தால் கொளத்துப்பாளையத்தை சுற்றியுள்ள ஐம்பது கிலோமீட்டர் சுற்றளவுக்கும் நிலம், நீர், காற்று மாசு ஏற்பட்டு மக்களின் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டு மக்கள் வாழ முடியாத சூழல் ஏற்பட்டு புற்றுநோய்க்கு ஆளாகி அனைத்து மக்களும் இறக்கும் நிலை நேரும். அதனால் எங்களுக்கு கொளத்துப்பாளையத்தில் சிப்காட் திட்டம் வேண்டாம், அதை ரத்து செய்யும் முதல் நாம தனித்தனியா வழங்குறதுனால நீங்க எல்லாரும் எல்லாத்துக்கிட்ட ஒரு மனு நாங்க வந்து போராட்ட குழு கொடுத்துருவோம். நீங்க நேரடியா மினிஸ்டர் கிட்ட மாண்புமிகு மந்திரி கிட்ட கொடுக்குற மாதிரி சூழல் வரும். அதனால இங்க புங்கந்துறை ஊராட்சியில் இருந்து நன்றி, வணக்கம்.